அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுபானோ தாலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். வாழ்க்கையில் கவலை, பிரச்சனைகள், சோதனைகள் தொடரும்போது, எல்லை மீறி போகும்போது நாம செய்ய வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான், அல்லாஹ்விடம் கையேந்தி துவா செய்வது. நம்முடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு, ஒரு நிவாரணம் நாம் கேட்கும் துவாவை தவிர வேற எதுவுமே இல்லை. நமக்கு ஏற்பட்ட பிரச்சனைகளை போன்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நிறைய பிரச்சனைகள் ஏற்பட்டது. நம்முடைய பிரச்சனைகள் எல்லாம் ரொம்ப சின்னதாக தெரியும், அதை விட பல மடங்கு சோதனைகளை அவர்கள் அனுபவித்துள்ளார்கள். அதற்காக அவர்கள் செய்தது எல்லாமே துவா தான். என்ன பிரச்சனைகள் அவருக்கு வந்தாலும் முதல்ல நபி அவர்கள் செய்வது தொழுது அல்லாஹ்விடம் துவா கேட்பாங்க. அதுலேயே எல்லா பிரச்சனைகளும் லேசாகும். அப்படி அவர்கள் துவா கேட்டு நமக்கும் நிறைய துவாக்களை கற்று தந்துள்ளார்கள். இந்தந்த தேவைக்காக இந்த துவாவை ஓதுங்க சொல்லிட்டு நிறைய துவாக்களை நமக்கு கற்று தந்துள்ளார்கள். சில துவாக்களை அவர்கள் தினமும் வழக்கமாக ஓதி வந்துள்ளார்கள். அதுல ஒரு சிறந்த துவாவை தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். இருட்டிலிருந்து நம் வாழ்க்கையை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் மிக சிறந்த ஒரு துவா, பிரகாசமான ஒரு துவா, பிரகாசமான ஒரு வாழ்க்கையை நிச்சயமா உங்களுக்கு தரும். இந்த துவாவை நீங்க தொடர்ந்து ஓதிட்டு வரும்போது அவ்வளவு சிறப்பு இருக்கு இந்த ஒரு துவாவிற்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை ஓதியதாக பல ஹதீஸ்கள்ல வந்துள்ளது. ஒரு அறிவிப்புல என்ன இடத்துல ஓதிருக்காங்கன்னா தொழுகையில ஓதிருக்காங்க, சஜிதால ஓதிருக்காங்க அப்படின்னு வந்திருக்கு. இன்னொரு ஹதீஸ்ல ஃபஜ்ருக்கு தொழ போகும்போது பள்ளிவாசலுக்கு போவாங்கல்ல, அந்த ஒரு சமயத்துல இந்த துவாவை ஓதி இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு ஹதீஸ் வருது. இன்னொரு ஹதீஸ்ல என்ன வந்திருக்குன்னா, இந்த துவாவை இரவு தொழுகை அவங்க டெய்லியும் தொழுவாங்கல்ல, அந்த இரவு தொழுகை முடிச்சுட்டு கடைசியே இந்த துவாவை ஓதி வந்துள்ளார்கள் அப்படியும் இருக்கு. இப்போ அந்த துவாவை முதல்ல நான் உங்களுக்கு ஓதி காமிக்கிறேன். பிறகு இந்த துவாவால நமக்கு என்ன நன்மை ஏற்படும், எத்தனை முறை ஓதலாம், இதையும் நான் சொல்றேன். இப்போ அந்த துவாவை பார்க்கலாம். அல்லாஹும்ம ஜஅல் ஃபீ கல்பி நூரா வஃபி பஸரி நூரா வஃபி சம்இ நூரா வ ஐ யமீனி நூரா வ ஐ யசாரி நூரா வ ஃபௌகி நூரா வ தஹ்தி நூரா வ அமாமி நூரா வ ஹல்ஃபி நூரா வஜஅல்லி நூரா. அல்லாஹும்ம ஜஅல் ஃபீ கல்பி நூரா வஃபி பஸரி நூரா வஃபி சம்இ நூரா வ ஐ யமீனி நூரா வ ஐ யசாரி நூரா வ ஃபௌகி நூரா வ தஹ்தி நூரா வ அமாமி நூரா வ ஹல்ஃபி நூரா வஜஅல்லி நூரா.
அல்லாஹும்ம ஜஅல் ஃபீ கல்பி நூரா வஃபி பஸரி நூரா வஃபி சம்இ நூரா வ ஐ யமீனி நூரா வ ஐ யசாரி நூரா வ ஃபௌகி நூரா வ தஹ்தி நூரா வ அமாமி நூரா வ ஹல்ஃபி நூரா வஜஅல்லி நூரா. இறைவா, என் உள்ளத்தில் ஒளியை ஏற்படுத்து. எனது பார்வையிலும் எனது செவியிலும் எனது வலதுபுறமும் இடதுபுறமும் எனக்கு மேலேயும் எனக்கு கீழேயும் எனக்கு முன்புறமும் எனக்கு பின்புறமும் ஒளியை ஏற்படுத்து. எனக்கு முழுமையாக ஒளியை ஏற்படுத்து. உள்ளத்தில், பார்வையில், செவியில், நமது வலதுபுறம், மேல்புறம், கீழ்ப்புறம், இடதுபுறம், முன்புறம், பின்புறம் சொல்லிட்டு முழுமையா அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அந்த நூறை நம்ம கேட்குறோம். அல்லாஹ்வின் புறத்திலிருந்து சின்னதா ஒரு நூறு கிடைச்சாலே நமக்கு போதும், நம்முடைய வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கிறதுக்கு. அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நமது உள்ளத்திற்கு, இதயத்திற்கு அந்த நூறு கிடைச்சிச்சுன்னா நம்ம இதயத்துல, நம்ம உள்ளத்துல எந்த கெட்ட எண்ணங்களும் இருக்காது. பேராசை, கோபம், பொறாமை சொல்லிட்டு எந்த கெட்ட எண்ணங்களும் வராது. மற்றவங்களுக்கு நம்மளால எந்த பிரச்சனைகளும் வராது. தீங்கி இழைக்க மாட்டோம். ஒரு கல்பு ஒரு சுத்தமான ஒரு கல்பா மாறும். கல்பு சுத்தமாயிடுச்சுனாலே மற்ற எல்லா செயல்களும் நல்லதாக தான் அமையும். அந்த நூறுல கொஞ்சம் நமக்கு கிடைச்சாலே போதும். இதுல நம்ம முழுசா கேட்குறோம். அடுத்தது கண்களுக்கு நூறு கேட்குறோம், காதுகளுக்கு நூறு கேட்குறோம். கண்களாலையும் காதுகளாலையும் நிறைய பாவங்கள் நம்ம செய்வோம். நாளை மறுமையில நமக்கு எதிராக சாட்சி சொல்லும் நம்முடைய ஒவ்வொரு உடல் உறுப்புகளும். நம்முடைய கண், காது, வாய், கைகள், கால் சொல்லிட்டு எல்லாமே சாட்சி சொல்லும். நம்ம எதன் மூலமா தப்பு தவறுகள் செய்யறோமோ அது எல்லாமே நாளை மறுமையில் நமக்கு எதிராக சாட்சி சொல்லும். இந்த ஒரு துவாவில அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நூறை கேட்கிறோம். நம்முடைய உள்ளத்திற்கு, கண்களுக்கு, காதுகளுக்கு, வலது புறம் இடது புறம் சொல்லிட்டு நம்ம சுத்தி ஒரு ஒளியை கேட்கிறோம், நூறை கேட்கிறோம். இந்த நூறு நமக்கு கிடைச்சா என்ன ஆகும்னா எந்த தவறான பாதையில நம்ம போக மாட்டோம், தவறுகள் நம்ம செய்ய மாட்டோம், பாவங்கள் செய்வதிலிருந்து நம்ம தவிர்த்து கொள்ள இந்த ஒரு துவா காரணமா இருக்கும். இதன் மூலமா என்ன நடக்கும், நம்முடைய வாழ்க்கையே பிரகாசமா மாறும். அதுல எந்த சந்தேகமும் உங்களுக்கு வேண்டவே வேண்டாம். ஏன்னா இவ்வளவு ஃபுல்லா நம்ம கவர் ஆயிடுது, நூறால ஃபுல்லா கவர் பண்ணிடுது நம்ம உடல் முழுக்க. அப்போ நூறுனா இது சாதாரண நூறு இல்லை, அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வந்த ஒரு நூறு அது. அந்த நூறு நம்ம எல்லா ஒரு விஷயத்திலிருந்தும் பாதுகாக்கும் ஒரு கேடயமா இருக்கும். அது நம்முடைய வாழ்க்கையில பிரதிபலிக்கும். அதனால இந்த ஒரு துவாவை ஓதிக்கிங்க. எப்போ ஓதலாம்னா உங்களுக்கு எப்போ ஃப்ரீயா இருக்கோ அப்போ நீங்க ஓதலாம். ஒரு நாளைக்கு ஒரு முறை ஓதுனா போதும், இன்ஷா அல்லாஹ் நல்ல ஒரு பலனை காணலாம்.
ஏதாவது ஒரு தொழுகை முடிஞ்சு ஓதலாம். நீங்க தஹஜுத் தொழுபவராக இருந்தால் அந்த நேரத்துல ஓதலாம். தொழுகை முடிஞ்சிட்டு ஓதலாம். தஹஜுத் தொழுதுட்டு பிறகு இந்த துவாவை ஓதிட்டு நீங்க தூங்கலாம். ஆண்களாக இருந்தால் எப்படி இருந்தாலும் பள்ளிவாசலுக்கு போவீங்க பார்த்தீங்களா? அந்த உங்க வீட்டுல இருந்து அந்த பள்ளிவாசலுக்கு போற அந்த ஒரு நேரத்துல நீங்க ஓதலாம். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஒரு நேரத்திலையும் ஓதியுள்ளார்கள் இந்த துவாவை. அப்போ நீங்க அப்படியும் ஓதலாம். இந்த துவா நமக்கு மனப்பாடமா தெரிஞ்சிருந்தா எப்ப வேணாலும் நம்ம ஓதலாம். நம்ம நார்மலா வீட்டுல வேலை செய்யறோம், இந்த ஒரு துவாவும் ஓதிக்கலாம். சும்மா ஒரு முறை தான், ஒரு முறை ஓதி துவா செய்யுங்க. அல்லாஹ்விடம் அந்த நூறை கேளுங்க. நமக்கு மிக முக்கியம் அந்த நூறு. நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய நூறு இது. அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அந்த நூறை கேளுங்க. அந்த நூறு உங்களை கெட்ட பாதையில போகாம தடுக்கும், கெட்ட செயல்களை செய்யாம தடுக்கும், கெட்ட விஷயங்களை பார்க்காம தடுக்கும், கெட்ட விஷயங்களை கேட்காம தடுக்கும், எல்லாத்தையும் பாதுகாக்கும். அந்த ஒரு கேடயமா அந்த நூறு உங்களுக்கு இருக்கும். அதனால அவசியம் ஓதிக்கிங்க, மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிங்க. எப்பவுமே நாம ஒரு துவாவை ஓதணும்னு நினைப்போம், ஆனா பிறகு மறந்துடுவோம். ஏன்னா ஷைத்தான் அவ்வளவு சீக்கிரம் நம்மளை ஓத வைக்க விட மாட்டான். ஒரு துவாவை நீங்க கேட்குறீங்க, இது முக்கியமான துவா சொல்லிட்டு உங்களுக்கு தெரியுது. அந்த நேரத்துல தாமதிக்காம ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிங்க, மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிங்க. உடனே மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிங்க, அதுதான் நல்லது. ஏன்னா நம்ம கல்புல அந்த துவா மனப்பாடமா இருந்தாதான் நம்ம எந்த ஒரு சூழ்நிலையிலும் அந்த துவாவை ஓத முடியும். அதுக்காக தான் நான் சொல்றேன். இல்லை என்னால டெய்லியும் ஓத முடியும்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சிருக்கீங்கல்ல, டெய்லியும் பார்த்து பார்த்து ஒரு ஒரு முறை ஓதுங்க. ஆட்டோமேட்டிக்காக ஒரு மாசம் கூட உங்களுக்கு தேவைப்படாது. நான் சும்மா ஒரு ஒரு மாசம் சொல்லிட்டு ஒரு கணக்கு சொல்றேன். ஒரு மாதம் நீங்க தொடர்ந்து ஓதுனாலே இன்ஷால்லா உங்களுக்கு மெமரி ஆயிடும். அதுக்கப்புறமா எப்பவுமே நீங்க மறக்க மாட்டீங்க. இது போன்ற சிறந்த துவாக்களை அவசியம் மனப்பாடம் செஞ்சு வச்சு டெய்லியும் ஓதிட்டு வாங்க. இன்ஷா அல்லாஹ் உங்கள் வாழ்க்கையே பிரகாசமா மாறும். அப்படிப்பட்ட ஒரு வளமான வாழ்க்கையை, பிரகாசமான வாழ்க்கையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ மூலமா நீங்க பலனடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.